தங்கமயில் மீதமர்ந்து எங்கள் குறை போக்கிடுவாய், தமிழாய் வலம் வந்து தரணியை காத்திடுவாய். தங்கமயில் மீதமர்ந்து எங்கள் குறை போக்கிடுவாய், தமிழாய் வலம் வந்து தரணியை காத்திடுவாய். குன்றக்குடி வாழுகின்ற குமரையா, இந்த குவலய காவலனி குமரையா. குன்றக்குடி வாழுகின்ற குமரையா, இந்த குவலய காவலனி குமரையா. தங்கமயில் மீதமர்ந்து எங்கள் குறை போக்கிடுவாய், தமிழாய் வலம் வந்து தரணியை காத்திடுவாய். ஞான பழம் நீதானே குமரையா, நல்லவை உன் வடிவே முருகையா. கானமழை நீதானே வேலையா, கற்பக திருமகனே கந்தையா. பக்தரை காத்திடும் ரட்சகனே, பாவங்கள் போக்கிடும் வித்தகனே. முக்தி நலம் தரும் தத்துவனே, மூவா பிணி போக்கும் மருத்துவனே, பித்தன் மகனாய் பிறப்பெடுத்து எங்கள் சித்தம் குளிர வைத்தாய். சித்தி விநாயகர் துணையோடு சிக்கலை தீர்த்திடுவாய். தங்கமயில் மீதமர்ந்து எங்கள் கூரை போக்கிடுவாய். தமிழாய் வலம் வந்து தரணியை காத்திடுவாய். தமிழிசையானவனே திருமுருகா, அமிழ்தினும் இனிதான ஆறுமுகா, எங்கள் குறை தீர்த்தருள்வாய் வேல் முருகா, மங்களங்கள் தந்தருளும் மால் மருகா. பன்னிரு கரத்தாலே கந்தையா, பக்தருக்கு அருள் புரிவாய் குமரையா, வெற்றியை தந்திடுவாய் வேலையா, சூரனை வதம் செய்த முருகையா. சரவண பவ எனும் திருமந்திரம் தினமும் சொல்லிடுவோம். குறவள்ளியை மணம் புரிந்தவன் பதம் பணிந்திடுவோம். தங்கமயில் மீதமர்ந்து எங்கள் குறை போக்கிடுவாய். தமிழாய் வலம் வந்து தரணியை காத்திடுவாய். தங்கமயில் மீதமர்ந்து எங்கள் குறை போக்கிடுவாய். தமிழாய் வலம் வந்து தரணியை காத்திடுவாய். குன்றக்குடி வாழுகின்ற குமரையா, இந்த குவலய காவலன் நீ குமரையா. குன்றக்குடி வாழுகின்ற குமரையா, இந்த குவலய காவலன் நீ குமரையா.
வேலுண்டு மயிலுண்டு வேறென்ன துணையே, வேலையன் எதிருண்டு ஏன் இன்னும் பயமே. வேலுண்டு மயிலுண்டு வேறென்ன துணையே, வேலையன் எதிருண்டு ஏன் இன்னும் பயமே. தேனுண்டு தினையுண்டு பசியாறி விடுமே, தேவானை பதியுண்டு திசை மாறும் விதியே. வேலுண்டு மயிலுண்டு வேறென்ன துணையே, வேலையன் எதிருண்டு ஏன் இன்னும் பயமே. செந்தூரில் நின்றாடு சீர்கொண்டு வருவான், சிங்கார வடிவேலன் கை தூக்கி விடுவான். செந்தூரில் நின்றாடு சீர்கொண்டு வருவான், சிங்கார வடிவேலன் கை தூக்கி விடுவான். உந்து தமிழ் முருகையன் முறை சொல்லித் தருவான், முக்காலம் நாம் அறியும் நற்காட்சி புரிவான். வேலுண்டு மயிலுண்டு வேறென்ன துணையே, வேலையன் எதிருண்டு ஏன் இன்னும் பயமே.
நான் செல்வ வடிவேல், தமிழ் கடவுள் முருகன் பக்தர் சங்கத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். இன்றைக்கி ஆடி கிருத்திகை. என் அப்பன் சித்தன் சேயோன் தமிழ் கடவுள், தமிழர்களுக்கெல்லாம் கடவுளாக விளங்கி கொண்டிருக்கின்ற கௌமார கௌமாரத்தின் தலைவன் என் அப்பன் முருகப்பெருமானின் ஆடி கிருத்திகை பெருவிழா இன்று தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையிலே சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் கூட்டம் நிறைய அலைக்கடலென என் அப்பன் சித்தனை பார்க்க வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். என் அப்பன் சித்தன் எல்லோரையும் காத்து எல்லோரையும் காப்பார் என்ற நம்பிக்கையோடு தமிழ் கடவுளை வணங்குவோம், தமிழ் கடவுள் இறைவனை வணங்குவோம் என்று கூறி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வடபழனி ஆண்டவன் கோயிலுக்கு வ மாதம் மாதம் வருவேன் நான். நம்ம நினச்சது நல்லபடியாக நடத்தி கொடுப்பார் அவர். அவரை விட்டு யாம் இருக்க பயமேன் என்று குடும்ப சேமம் எல்லாத்துக்கும் அவரே தான் துணை. வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை. இன்றைக்கி அவரை நம்பி பல கோடி ஜனங்கள் வருது அவரை பா தரிசனம் பார்க்குறதுக்கு. அதனால் அவர் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சாமி நல்லா பார்த்தோம்.
நல்லா தரிசனம் சார், நல்லா கியூ ஃபார்ம் பண்ணுறாங்க நல்லா.
இன்றைக்கி ஆடி கிருத்திகைனால முருகனை நல்லா தரிசனம் பண்ணோம். ஏற்பாடுகள்லாம் அரசாங்கத்தினுடைய ஏற்பாடுகள்லாம் கொஞ்சம் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நன்றிங்க.
ஆடி கிருத்திக்கு முருகன் கோயிலுக்கு வந்துக்கிறோம். முருகரை பார்க்கறதுக்கு வடபழனிலேருந்து வர்றோம். காந்தி நகர் புளியார் கோயில் தெருவிலேருந்து வரோம். ஆ ஆ சாமி பார்த்துட்டுவா, நல்லா பார்த்தோம். அது வரைக்கும் வயசானவங்களுக்குலாம் தனியாக அமுச்சு வச்சுட்டாரு, பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். நல்லா பார்த்தோம். அது வரைக்கும் கூட்டம் எங்களுக்கு கூட்டம் இருந்தால் கூட எங்களுக்கு ஃப்ரீ தான். நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஜோதி நகர்லேருந்து வரோம்மா. ஈக்காட்டுத்தாங்கல் ஜோதி நகர் சாமி பார்க்க வந்தேன் ஆடிக்கிறதுக்கு. ஆமாம்,
திருவேற்காட்டில் இருந்து வர்றேன். வடபழனி சாமி நல்லா கும்பிட்டேன்.
ஆ சாமி பார்த்தாச்சு. சாமி சூப்பராக இருந்துச்சு.
நல்லா பண்ணியிருக்காங்க.
சூப்பராக பண்ணியிருக்காங்க.
நல்லா இந்த இந்த வருஷம் வந்து நல்ல தரிசனம். வயசானவங்களுக்கெல்லாம் வந்து தனி ஆதார் கார்டு கொடுத்தா தனியாக பண்ணுறாங்க. நல்ல தரிசனம், நல்லா அழகாக போகுது, பக்காவாக பண்ணியிருக்காங்க. நாங்கள் சாமி பார்த்தாச்சு. ஏழரை மணிக்கு வந்தோம். வந்து முக்கால் மணி நேரத்தில் சாமி பார்த்தாச்சு. சந்தோஷமாக இருக்குது. பிரசாதத்துக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி நான் முருகரை பார்த்தது. நிஜமாலுமே இந்த சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா தரிசனம், நல்லா கூட்டத்தை நல்லா அனுசரித்து நல்லா போலீஸ்காரங்க ஃபுல் ச சப்போர்ட் கொடுக்குறாங்க. அறுபது வயசானவங்களுக்குலாம் நல்லா இதை கொடுக்குறாங்க. செமையாக இருந்துச்சு சாமியை பார்த்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான் இன்னைக்கு முருகரை பார்த்தது. கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு.
நல்லா இருக்குது சார் சாமி பக்கத்துக்கு. கீழே போய் இதை பார்த்தாலும் சாமி நல்ல தரிசனம் நல்லாயிருக்கு. நாங்கள் திருவொற்றியூர். நல்லா இருக்கு.
முருகர் கோயிலுக்கு வந்தோம், சாமி கும்பிட்டோம்.
ஹிந்தி பையனா? தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறேன். இதான் படா vadapalani temple நல்லா இருக்கு. நான் ஹிந்தி பையன். இதான் சூப்பர், இதான் டெம்பிள் அச்சா.
முருகர் பார்த்துட்டு வந்தோம். மூலஸ்தானம் முருகர் பார்த்துட்டு வந்தோம். ஆ
நல்ல தரிசனம், சிறப்பான ஏற்பாடு, எந்த குறையும் இல்லை. ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. மூத்தவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அரை மணி அரை மணி நேரத்துலேயே சாமி தரிசனம் பண்ணிடலாம்.
நல்ல தரிசனம். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் நான் வடபழனி கோயிலுக்கு. ஓகே, நானும் என் ஃப்ரெண்டும் வந்தோம். நல்லா இருந்தது தரிசனம். நாங்கள் வந்து பாய் கடை இங்கே தான் இருக்கோம். போரூர் டு பாய் கடை தான். ஆனால் எங்களால் வர முடியல. இப்போ தான் நாங்கள் வரோமே. நல்ல தரிசனம்.
கியூலாம் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நல்ல தரிசனம் சிறப்பாக இருக்குது. இதே மாதிரி பண்ணாங்கன்னா நல்லா இதுவாக இருக்கும்.
ஆடி கிருத்திகை கூட்டம் வருது. ரொம்ப கூட்டம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. எப்பயுமே இந்த வருஷமும் நல்லா கூட்டமாக இருக்கும். இந்த வருஷம் வந்து ரெண்டு பட்டாக வந்ததுனால கம்மியாக தான் வந்திருக்கு கூட்டம். நல்ல கூட்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி கம்மியாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பட்டு நாளைக்கு இருக்குதான். ரெண்டு ரெண்டு மணிலேருந்து வருது. அதனால கூட்டம் கம்மி தான். ஆ நாளைக்கு நாளைக்கு எதிர்பார்க்கலாம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமைல்ல எதிர்பார்க்கலாம்.